இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. அவருடைய அளப்பெரிய நன்மைத்தனங்களினால் நம்மை நிரப்பி இந்த நாளிலே நம்மை ஆசீர்வதிப்பாராக. தெய்வம் நம்மோடு இருக்கும்போது அது ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கையாகவே இருக்கும். என் அன்புக்குரியவர்களே, ஜெயம் கொடுக்கிற தெய்வத்தை நாம் துதித்து பாடி மகிமைப்படுத்துவோமா? அல்லேலூயா, ஆமென். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். நீதியின் கரத்தினால் தாங்கி நடத்துவார். நீதியின் கரத்தினால் தாங்கி நடத்துவார். கர்த்தரே என் பலன், எதற்கும் அஞ்சிடே. கர்த்தரே என் பலன், எதற்கும் அஞ்சிடே. ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர். அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர்.
யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார். யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். நம்பிக்கை தேவனே, நன்மைகள் அளிப்பவர். நம்பிக்கை தேவனே, நன்மைகள் அளிப்பவர். வார்த்தையை அனுப்பியே மகிமை படுத்துவார். வார்த்தையை அனுப்பியே மகிமை படுத்துவார். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். உண்மை தேவனே, உருக்கம் நிறைந்தவர். உண்மை தேவனே, உருக்கம் நிறைந்தவர். என்னையும் காப்பவர், உறங்குவதே இல்லை. என்னையும் காப்பவர், உறங்குவதே இல்லை. ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
Hallelujah, hallelujah. Praise the Lord. Thank you, Jesus. Hallelujah.
இறை இயேசுவில் அன்பிற்குரிய எனது அருமை சகோதர சகோதரிகளே, இன்று ஜனவரி மாதம் இருபத்து நான்காம் தேதி சனிக்கிழமை உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த நாளில் பரிசுத்த கன்னிமரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட எல்லா ஆசீர்வாதங்களும் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிரப்புவதாக. அருள் நிறைந்த அந்த அன்னையினுடைய நிறைந்த ஆசீர்வாதங்கள் இப்பொழுது ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிரப்புவதாக. அருள் நிறைந்த அன்னையின் நிறைந்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு வந்து சேர்வதாக. அன்பார்ந்தவர்களே, இன்ற நாளில் ஆண்டவர் இயேசு உங்களோடு பேச எந்த செய்தியை கொடுக்கிறார் என்பதை இப்பொழுது நாம் செவிமடுப்போம். மார்க்கு நற்செய்தியிலே மூன்றாவது அதிகாரத்தில் இருபது மற்றும் இருபத்தி ஓராவது வசனத்தின் வழியாக ஆண்டவர் இன்று உங்களோடு பேசுகிறார். இயேசு தம் சீடர்களுடன் வீட்டிற்கு சென்றார். மீண்டும் மக்கள் கூட்டம் வந்து கூடியதால் அவர்கள் உணவு அருந்தவும் முடியவில்லை. அவருடைய உறவினர் இதை கேள்விப்பட்டு அவரை பிடித்து கொண்டு வரச் சென்றார்கள். ஏனெனில் அவர் மதிமயங்கி இருக்கிறார் என்று மக்கள் பேசிக்கொண்டனர். இறை இயேசுவில் அன்புக்குரிய அருமை சகோதர சகோதரிகளே, இயேசுவுக்கு நேர்ந்த இந்த பரிதாபமான ஒரு நிலைமையை பார்த்தீங்களா? இயேசுவை புரிந்து கொள்ள அவருடைய குடும்பத்தினரே தயாராக இல்லை. காரணம் என்ன? அவருடைய அர்ப்பணிப்பு நிறைந்த வாழ்வு. அவர் மக்களோடு மக்களாக அவர் பயணித்து கொண்டிருக்கிறார். வீட்டிற்குள் வந்தாலும் அங்கே மக்கள் வீட்டிற்குள் வருகிறார்கள். வந்து அவரிடம் தொட்டு குணப்படுத்தும்படியாக கேட்கிறார்கள். இயேசு அவர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு உணவு அருந்தவும் நேரமில்லை, நேரமில்லை. அவருக்கு உணவு அருந்த நேரமில்லை, ஓய்வெடுக்க நேரமில்லை. விளைவு, அவர் பைத்தியக்காரன் என்ற பட்டம் பட்டம் பெற்றுக் கொண்டார். ஏன்னா நார்மலா இருக்கக்கூடிய ஒரு ஆள், ஒரு நபர் நேரத்துக்கு சாப்பிடுவார், சாதாரணமான ஒரு மனிதர் அந்த நேரத்திற்கு உறங்குவார். ஆனால் மக்களை மீட்க வேண்டும், மக்களை தொட வேண்டும், இந்த மக்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு உயரிய சிந்தனையோடும் நோக்கத்தோடும் மீட்பளிக்காக வந்த மீட்பர் அவருக்கு உறக்கம் வருமா? உறக்கம் வருமா? பசி நோக்கார், கண் துஞ்சார், எவ்வித உள்மெய் வருத்தமும் பாரார், கருமமே கண்ணாயினார். ஒரு மனிதன் வெற்றி பெறுவான் எவன்? உடல் வலியை பார்க்காதவன், பசியை நோக்காதவன், கண் துஞ்சாதவன், அப்படின்னா உறங்காதவன். அவனுக்கு அர்ப்பணிப்பெல்லாம் என்னுடைய மக்கள் என்று இருக்கின்ற பொழுது அவன் அங்கே அதே ஒரு நோக்கத்திலே சென்று கொண்டிருக்கிறான். அந்த மனிதனுக்கு ஓய்வு இல்லை, ஓய்வு இருக்க முடியாது. காரணம், அவனுடைய நோக்கம் முழுவதும் என்னுடைய மக்கள், அவர்களுக்கு நான் சேவை செய்ய வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒரு சில பெற்றோரை பார்க்கிறேன், ஒரு சில பெற்றோரை பார்க்கிறேன். ஒரு அம்மா, ஒரு சகோதரி தன்னுடைய பிள்ளைகளுக்காக அதிகாலை ஐந்து மணிக்கெல்லாம் போய் உப்பளத்தில் வேலை பார்க்கிறார். அந்த அம்மா அதிகாலையிலே செல்லுகின்ற பொழுது எத்தனையோ நாட்கள் மயிரிழையில் தப்பித்தேன் என்கிறார். ஏன்னா பாம்புகள் குறுக்கே கிடந்தது, அதை தாண்டி சென்று விட்டேன் என்கிறார். உப்பு அள்ளுவது சாதாரண வேலை அல்ல. அந்த அம்மாவுக்கு கால் முடியாத முழங்கால் வலி, அதோடு அவர் செல்கிறார். சென்று ஒவ்வொரு நாளும் உப்பு சுமந்து அவருடைய தலையில் இருக்கக்கூடிய முடியெல்லாம் செம்பட்டை முடியாக மாறிவிட்டது. அவருடைய முழங்கால் வலி அதிகரித்து விட்டது. அவருடைய மூட்டு தேய்மானம் அதிகமாகிவிட்டது. ஆனால் பெற்றோரை, அந்த தாயை பிள்ளைகள் சொல்லுவது என்ன தெரியுமா? அந்த அந்த தாயை பிள்ளைகள் சொல்லுவது, உன் உடம்பை உனக்கு பார்த்து கொள்ள தெரியாதா? உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா? ஒழுங்கா ஓய்வெடுக்க தெரியாதா? அந்த தாய் சொல்கிறார், நான் ஓய்வெடுத்தால் நீங்கள் ஓய்வெடுக்க முடியாதே. நான் ஓய்வெடுத்திருந்தால் நீங்கள் படிக்க முடியாதே. நான் அதிகாலையில் நீங்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது நாலு மணிக்கு எழும்பி சமைச்சு உங்களுக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டு நான் அஞ்சு மணிக்கு உப்பு சுமக்க போனதுனால தான் நீங்கள் தூங்கி எழும்பி வயிறார உண்டு ஸ்கூலுக்கு போனீங்க. இது பைத்தியக்காரத்தனம்தான். அதே ஒரு நிலைமை, இதைவிட மோசமான நிலைமை இயேசுவுக்கு. காரணம், இந்த தாய் தன்னுடைய பிள்ளைகளுக்காக செய்தார். ஆனால் இயேசு அங்கே எல்லா மக்களுக்காகவும் தியாகம் செய்கிறார். தன்னுடைய உணவை மறக்கிறார், அல்லது அவரால் உணவு உண்ண முடியவில்லை.
அன்பார்ந்தவர்களே, பெருமைக்காக பகிர்ந்து கொள்ளவில்லை. எனக்கும் ஒரு சில நேரங்களில் இப்படிப்பட்ட சூழல் வந்துவிடும். இந்த ஜூன் மாதம் இரண்டாம் தேதி கூட புதுக்கோட்டை, தொண்டமான் புதுக்கோட்டையில் திரு இருதய ஆண்டவருடைய அந்த ஆலயத்தில், பேராலயத்தில் அங்கே மக மக்களுக்கு தியானம் கொடுத்துவிட்டு உணவு அருந்த சென்ற பொழுது அப்படிதான் மக்கள் சூழ்ந்து கொண்டார்கள். என்னால் அவர்களை போகச் சொல்ல முடியவில்லை. காரணம், வெகு தொலைவிலிருந்து வந்திருந்தார்கள். இருபது கிலோமீட்டர், முப்பது கிலோமீட்டர், ஐம்பது கிலோமீட்டர் தூரங்களிலிருந்து வந்திருந்தார்கள். என்னால் அவர்களை முடியாது என்று சொல்ல முடியவில்லை. நானும் அங்கே காத்திருந்தேன். அவர்களோடு அவர்களுக்காக செவிமடுத்து ஜெபித்து அவர்களுக்கு ஆசி வழங்கி கொண்டே இருந்தேன். மிகவும் தாமதமாகிவிட்டது உணவருந்த. எனக்கே மயக்கம் வரும்போல் இருந்தது. அப்பொழுது அந்த பங்கு தந்தை கொஞ்சம் தண்ணி கொண்டு வந்து கொடுத்தார். சாமி, இதை குடிச்சிட்டு மக்களை பாருங்க, மக்களை பாருங்கள். ஆம் அன்பு மக்களே, இந்த இயேசுவின் பணியில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இதே போன்ற ஒரு பைத்தியக்காரனாக மாறலாம். நீங்க இதெல்லாம் சொல்றீங்களே, ஞாயிற்றுக்கிழமை உங்கள் பங்கு தந்தை சாப்பிட்டாருன்னு என்னைக்காவது பார்த்திருக்கிறீங்களா? திருப்பலிக்கு முன்பாக குருக்கள் உணவருந்துவதில்லை. ஒரு ஞாயிற்றுக்கிழமையில காலையில் இரண்டு மூன்று திருப்பலிகள் இருந்தால் உங்கள் பங்கு குருவானவரால் சாப்பிட நேரம் இருக்காது. உங்கள் பங்கு குருவானவருக்கு ஓய்வெடுக்க முடியாது. ஞாயிற்றுக்கிழமை அவர் எவ்வளவு துன்பப்படுவார் தெரியுமா? யாராவது பார்த்திருப்பீங்களா? அன்பு மக்களே, இயேசுவை பின்பற்றக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இந்த அர்ப்பணிப்பு இருக்கும். இந்த அர்ப்பணிப்பிலே இதே போன்ற ஒரு துன்பம் இருக்கும். அந்த துன்பத்திற்கு பிறகாக ஒரு பழி சொல்லும் இருக்கும். ஆதலால் நீங்கள் உங்கள் குருக்களை, இயேசுவின் பணியை செய்யும் உங்கள் குருக்களை நீங்கள் பாசத்தோடு பாருங்கள், அன்பு செய்ய கற்றுக்கொள்ளுங்கள் என் அன்பு மக்களே. இயேசு மக்களுக்காக பணி செய்கின்ற பொழுது அவருடைய குடும்பத்தினரே வந்து அவரை பைத்தியக்காரன் என்று பிடிக்கிறார்கள். ஏன் சாப்பிடாம உட்காந்து மக்களை பார்க்கிறாரு? கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. தன்னுடைய கடமை இதுதான், இதுதான் என்னுடைய பணி என்கின்ற மனநிலை வந்த பிறகு எப்படி உறக்கம் வர? அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய பணி ஏதோ அதில் முழு அர்ப்பணிப்பு வேண்டும். அந்த மனிதன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவான்.
அன்பார்ந்தவர்களே, ஒரு முறை நான் டெண்டுல்கரை பற்றி, சச்சின் டெண்டுல்கரை பற்றி ஒரு ஒரு புத்தகத்தில் படித்தேன். அவரை பற்றி இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருந்தது. அவர் ஒரு பெரிய ஜீனியஸ். ஜீனியஸ் என்றால் நம்மை விட அதிகமான புத்தி கூர்மை உடையவர்கள். அவர் ஒரு பந்து வருகின்ற பொழுதே அந்த கிரிக்கெட் விளையாட்டில் அந்த பந்தை எப்படி கணிக்க வேண்டும் என்று நம்மை விட வேகமாக யோசிக்கக்கூடியவர் என்று அவரை ஜீனியஸ் என்கிறார்கள். அந்த ஜீனியஸ் அவருக்கு விளையாட்டு இல்லாத நாட்களிலே ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் அந்த பந்தை அடித்து அவர் பிராக்டிஸ் பயிற்சி செய்து கொண்டிருக்கிறார் என்று அவரை பற்றி போட்டிருந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, ஒரு ஜீனியஸுக்கே, அதிபுத்திசாலிக்கே அவ்வளவு அர்ப்பணிப்பு இருந்ததால் தான் அவர் இன்றும் பேசப்படுகிறார். சாதனைகள் மேல் சாதனை அவரை நோக்கி வந்ததல்லவா? அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்வின் நோக்கம் என்ன? நம்முடைய வாழ்வில் நம்முடைய பணி என்ன? இன்று உங்களுடைய வேலை என்ன? வீட்டில் சமைக்கக்கூடிய வேலையா? கடலுக்கு தொழில் தொழிலுக்கு செல்லக்கூடிய வேலையா? விவசாயம் செய்யும் வேலையா? ஒரு கம்பெனியிலே தொழிற்சாலையிலே பணி செய்யும் வேலையா? அதைவிட படிக்கும் வேலையா? அந்த படிக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் எவ்வளவு நேரம் செலவழிக்கிறீர்கள்? சமைக்கக்கூடிய பெண்கள் உங்கள் வீட்டினுடைய பணிகளுக்காக எவ்வளவு நேரம் செலவிடுகிறீர்கள்? அதை எந்த மனநிலையோடு செலவிடுகிறீர்கள்? ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் முழு அர்ப்பணிப்போடு செயல்படுகிறீர்களோ இந்த இயேசு உங்களையும் பார்த்து ஆசி வழங்குவார். என்னை போன்று நீயும் முழு அர்ப்பணிப்போடு செய்கிறாயே, நீ நன்றாக இரு, ஆசீர்வதிக்கிறேன். அன்பார்ந்தவர்களே, இன்று படிக்கக்கூடிய குழந்தைகள் நினைக்கிறாங்க, ஸ்கூலுக்கு போனால் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாலும் நான் படித்தாச்சு. இல்லை, ஸ்கூலில் வேலை செய்தது உங்களுடைய ஆசிரியர்கள், அவங்க வந்து பாடம் நடத்திட்டு போனாங்க. உங்களுடைய வேலை எப்பொழுது ஆரம்பிக்கிறது? வீட்டிற்கு வந்த பிறகு நீங்கள் படிக்க, அந்த இப்போ எழுத உங்கள் வேலைகளை செய்கின்ற பொழுதுதான் உங்களுடைய உழைப்பு வருகிறது. அப்போ உன்னுடைய உழைப்பு எவ்வளவு போடுற ரொம்ப முக்கியம். வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்கள் உங்கள் பணிகளை எந்த அளவுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து செய்கிறீங்க? ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் மூன்று நேரம் சமைக்கிறார்கள். அவ்வாறு சமைக்கின்ற பொழுது எவ்வளவு நேரம் அதில் செலவிடுகிறோம், எவ்வளவு அர்ப்பணிப்போடு செயல்படுகிறோம். உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் எப்படிப்பட்ட சாப்பாடு செஞ்சு கொடுக்குறீங்க? அர்ப்பணிப்பு வேண்டும். ஒரு சிலர் எதுவாக இருந்தாலும் ஏதாவது ஒரு பொருளை வாங்கி சாப்பிடுங்க என்று சொல்லக்கூடிய பெற்றோரும் இருக்கிறார்கள். சோம்பேறித்தனம். ஒரு நல்ல உணவை உங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு சத்தான உணவை, தூய்மையான உணவை உங்கள் கணவருக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் கொடுக்க கற்றுக்கொள்ளுங்கள்.
வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் உங்களுக்குரிய பணியிலே நீங்கள் எவ்வளவு அர்ப்பணிப்போடு செயல்படுகிறீர்கள்? உங்கள் குடும்பத்திற்காக எவ்வளவு நேரம் ஒதுக்குகிறீர்கள்? கடல் தொழில் முடிந்து வந்தால் அப்படியே நான் வீட்டை விட்டு தூரமாக இருக்கிறேனா? நண்பர்களோடு இருந்து நான் மது அருந்தவும் சீட்டு கழிக்கவும் எவ்வாறு அப்படியே பொழுதை போக்க இருக்கிறேனா? அல்லது என் பிள்ளைகளோடு என் மனைவியோடு நான் நல்ல முறையில் சிரித்து பேசி அவர்களுக்கு ஒரு ஆதரவாக உறுதுணையாக இருக்கிறேனா? என் குடும்பத்தோடு சேர்ந்து ஜெபிக்கிறேனா? ஏறெடுத்து பார்க்க வேண்டும் என் அன்பு மக்களே. உங்கள் பணிகளில் உங்கள் குடும்பங்களுக்கு உங்களுடைய அர்ப்பணிப்பு ரொம்ப தேவைப்படுதுங்க. உங்களுடைய அர்ப்பணிப்பு கடவுளால் கொடுக்கப்பட்ட உங்கள் குடும்பத்திற்கு மிகவும் தேவைப்படுகிறது. அதனால் உங்கள் குடும்பங்களை விட்டு நீங்கள் தூரத்தில் ஒதுங்கிக் கொள்ள நினைக்க வேண்டாம். குடும்பத்தோடு உறவோடு இருங்கள். வெளிநாட்டில் கூட இருக்கலாம், ஆனால் குடும்ப உறவோடு இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஒரு சிலர் வீட்டில் இருப்பாங்க, வீட்டிலேயே உறவு இல்லாமல் இருப்பார்கள். வெளிநாட்டில் இருப்பாங்க, இங்கு நடக்கக்கூடிய எல்லாத்தையும் தெரிந்து உறவோடு இருப்பார்கள். நாம் இருக்கும் இடம் முக்கியமல்ல, நம்முடைய உறவு தான் முக்கியம். உங்களுடைய அர்ப்பணிப்பு முக்கியம். அர்ப்பணிப்புள்ள ஒரு தந்தை தன்னுடைய ஆசைகளை விருப்பங்களை தியாகம் செய்து குழந்தைகளை வளர்க்கிறார். அர்ப்பணிப்புள்ள ஒரு தாய் தன்னுடைய ஆசைகளை தன்னுடைய விருப்பங்களை தியாகம் செய்து குடும்பத்திற்காக உழைக்கிறார். அர்ப்பணிப்புள்ள பிள்ளைகள் தங்களுடைய சுய எண்ணங்களையும் தங்களுடைய சுய லாபங்களையும் தங்களுடைய சுய ஆசைகளையும் பெற்றோருக்காக தியாகம் செய்கிறார்கள். இதுதான் உண்மையான ஒரு குடும்பம், இதுதான் உண்மையான ஒரு அர்ப்பணிப்பு, இதுதான் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். ஆதலால் இயேசுவினுடைய செய்தி இந்த நாளில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பங்களுக்காகவும் அர்ப்பணியுங்கள். உலகம் உங்களை எப்படி சொன்னாலும் கவலைப்படாதீர்கள். உங்கள் கடமையை சரியாக செய்யுங்கள். இறை ஆசி உங்களை நாடி வரும், உங்களை தேடி வரும். என் அன்பு மக்களே, புனித சின்னப்பர் சொல்லுவது போன்று, உழைக்காதவன் உண்ணலாகாது, உழைக்காதவன் உண்ணலாகாது. ஆதலால் நமக்கு உழைப்பு என்பது ரொம்ப முக்கியம். அதில் அர்ப்பணிப்போடு உழைப்பது மிக மிக முக்கியம். அன்பு தியாகத்தோடு உழைப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இந்த நாளில் ஆண்டவர் உங்களையும் உங்கள் உழைப்பையும் உங்கள் வேலைகளை உங்கள் பணிகளை எடுக்கும் முயற்சிகளை நிறைவாக ஆசீர்வாதத்தின் மேல் ஆசீர்வாதமாக அன்னை மரியாள் வழியாக அருள் நிறைந்த அன்னையின் வழியாக ஆசி வழங்குவாராக. ஆமேன், ஆமேன். God bless you all.
Praise the Lord. எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு ஆறுதல் அளித்து பலனளித்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. எசேக்கியேல் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனம் சொல்கிறது, காணாமல் போனதை தேடுவேன், அலைந்து திரிவதை திரும்ப கொண்டு வருவேன், காயப்பட்டதற்கு கட்டுப்போடுவேன், நலிந்தவற்றை திடப்படுத்துவேன். என் அன்புக்குரியவர்களே, காயப்பட்டு நிற்கிற ஒவ்வொரு மனிதனும், கலங்கி தவிக்கிற ஒவ்வொரு மனிதனும், துயரத்தோடு வாடி நிற்கிற மனிதனும் இந்த உலகத்துல என்ன செய்வேன் அப்படின்னு ஒரு பரிதவிப்போடு இருப்பது உண்டு. ஒருவேளை நீங்க இன்னைக்கு இந்த உலகத்துல மனக்காயத்தோடு இருக்கலாம், மன சஞ்சலத்தோடு இருக்கலாம், சோகங்கள் நிரம்பி வேதனைகள் நிரம்பி ஒரு கலங்கி தவிக்கிற நிலையில் இருக்கலாம். பயப்படாதீங்க. இயேசு இயேசு ஆண்டவர் என்று உங்களுக்கு ஒரு விடுதலை தரப்போகிறார். பைபிள் சொல்கிறது அல்லவா, காணாமல் போனதை நான் தேடுவேன். உங்களை தேடி இயேசு வந்திருக்கிறார். அலைந்து திரிவதை திரும்ப கொண்டு வருவேன். உங்களை மீண்டும் புதுப்பித்து உங்க வாழ்க்கையை கட்டி எழுப்ப, நலன்களால் நிரப்ப இயேசு உங்கள் அருகில் இருக்கிறார். காயப்பட்ட உங்களுக்கு கட்டு போட்டு உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். எனக்கு பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதீங்க. பைபிள் சொல்லுகிறது, ஒரு முடக்குவாதமுற்ற மனிதன் இருந்தான். அந்த முடக்குவாதமுற்ற மனிதனை நான்கு பேர் கட்டில தூக்கிட்டு வந்தாங்க. அந்த மனுஷனை பார்த்து இயேசு சொன்னாரு, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. உடனே சுத்தி இருந்தவங்கள சில பேர்ல பல பேர், எப்படி ஒரு பாவத்தை மன்னிக்கிறது அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு காய்மகாரமான வார்த்தை. இன்னைக்கு நீங்க நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும்னு ஆண்டவர் விரும்பினாலும் கூட சுத்தி இருக்கிறவங்க சில நேரங்கள்ல எப்படி இவங்க ஆசீர்வாதமா இருப்பாங்க அப்படின்னு உங்களை பத்தி ஒரு நெகட்டிவான சிந்தனையோட இருப்பாங்க. காயப்படுத்துறவங்க இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாத, உன் காயத்தெல்லாம் நான் குணப்படுத்த போறேன், உன் வேதனையெல்லாம் நான் மாற்ற போறேன், உன் துக்கத்தெல்லாம் நான் மாற்ற போறேன். இன்னைக்கு அற்புதம் நடக்குது. அந்த மனுஷனை பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, கட்டில எடுத்துட்டு நடந்து போ.
அவன் நடந்தான். சுத்தி இருந்தவங்க எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க. காயமெல்லாம் நீங்கியது, துயரமெல்லாம் மாறியது. இன்னைக்கு உங்க துயரத்தை ஆண்டவர் மாற்றுகிறார். ஆண்டவரே, என் துயரம் மாறணும் அப்படின்னு ஜெபித்துக் கொண்டிருக்கிற இவர்களுக்கு இப்பொழுது ஒரு அற்புதம் நடக்கட்டும். அற்புதம் நடப்பதாக, அதிசயம் நடப்பதாக. எல்லா மன காயங்களையும் குணப்படுத்தி ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை சுகப்படுத்துகிறார். என் அன்புக்குரியவர்களே, காணாமல் போனதை தேடுவேன், அலைந்து திரிவதை திரும்ப கொண்டு வருவேன், காயப்பட்டதற்கு கட்டு போடுவேன், நலிந்தவற்றை திடப்படுத்துவேன் என்று எசேக்கியேல் முப்பத்தி நான்கு பதினாறிலே சொன்ன தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. மரியே வாழ்க.